1 2
வா, அவன் வண்டி இறங்குறான்.
3. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் from us. Hey guys, வணக்கம். This is M Sneha Jishnu. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபெஸ்டிவல்ஸ்லாம் லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்த்திகை தீபம் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க.
என்னோட
மாமனார் வீட்டில் பரணி தீபம் அன்றைக்கி சூப்பராக என்னோட சிவபெருமானுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி பிரசாதம் வச்சு நல்லபடியாக பூஜை முடிச்சுட்டு இங்கே நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டில் கார்த்திகை தீபத்தோட சேர்த்து எங்களோட பெரிய நோன்பு இன்றைக்கி நாங்கள் செலிப்ரேட் பண்ண தீபாவளி அப்போ அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கூடயே சேர்ந்து சைக்கிள் பீரியடும் வந்ததுனால கார்த்திகை தீபம் அன்னைக்கு நோன்பு எடுத்துக்கலான்னு சொல்லியிருந்தாங்க.
அக்கா போகிறோம்.
இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்தோட சேர்ந்து நம்மளோட நோன்பு பூஜையும் பண்ண மார்னிங்கே எழுந்து ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் வேலை ஃபுல்லாக முடிச்சுட்டேன்.
மார்னிங்
கேஸ், டைல்ஸு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்.
ஃபஸ்ட்டு
வந்து பூஜை சாமானை ஊற வச்சுட்டு பூஜை ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து குங்குமஞ்சள்லாம் வச்சு முடிச்சுட்டு கோலம் போட்டு நிலைவாசல்லையும் வந்து குங்குமஞ்சள்லாம் வச்சு முடிச்சுட்டேன்.
கோலம்
குங்குமஞ்சள்லாம் காயறதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த சாரீ தான் இன்றைக்கி நான் கட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ இது. வந்து எங்கள் மம்மியோட சாரீ. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கட்டிக்கலான்னு வந்திருக்கேன். ஜிஷ்ணு, ஜிஷ்ணு, ஏன் உதட கடிக்கிற? டீ குஷ்டியா? நல்லா இருந்ததா? சைடில் ஒரு டீயை குடிச்சிட்டு எங்கள் மம்மியும் டேடியும் நோம்பு சாமான் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி மாக்கோலத்தில் குங்குமஞ்சள் வச்சிங்கன்னா வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் மம்மி வரத்துக்குள்ளே மாயிலை தோரணம் சாமிக்கு ஃபுல்லாக பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
கார்த்திகை
கார்த்திகை தீபமானால் நம்மளோட ஐயப்பன் விளக்கு எடுத்து நடுவில் வச்சு டெக்கரேஷன் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து நான் மணக்கட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து கோலம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து நிலைவாசலை வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்மளுக்கு எப்பவுமே வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து நல்ல நாளில் போட்டால் தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து இருக்கிற கலரை வச்சு ஒரு அழகான கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு கோலம் போட்டிருந்தேன்.
எனக்கு கருத்து
தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தின வருஷம் வரைக்கும் எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபமானால் நடு ஹாலில் குத்து விளக்கு இல்லைனா ஐயப்பன் விளக்கு வச்சு ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணி ஃபுல்லாக வந்து தீபத்துக்கு வந்து விளக்கு வைப்போம். இது வந்து வருஷம் வருஷம் பண்ணுறது தான்.
எனக்கு
கருத்து தெரிஞ்சதுலேருந்து பூஜை ரூம் வேலையை வந்து நான் தான் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்ருக்கேன். எதனாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல்னாலே ஃபஸ்ட்டு வந்து பைய எடுத்துக்கிட்டு பூ கடைக்கு போயிட்டு பூவெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து சாமிக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி விடுறது.
வழக்கம்தான். இந்த வாட்டி கல்யாணம் ஆகி அங்கே இருந்ததுனால என்னால் பூ கடைக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வர முடியல. அதனால் கோலம் மாவாலே அழகாக வந்து கோலம் போட்டு நம்ம வந்து விளக்கு வச்சுருந்தோம் நடுவில். இந்த வாட்டி பூஜை ரூம்லேயே விளக்குங்களுக்கெலாம் அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு ரெடி பண்ணிவிட்டு நான் கிளம்ப போயிட்டேன்.
பூஜை ரெடியாம்மா? சூப்பராக இருக்கம்மா.
இன்றைக்கி எங்களோட ட்ரெஸ் கலர் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் பிங்க் கலர், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
கோவிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அர்ச்சனை பை கோலத்தை அழைச்சிட்டு போயிட்டான் பக்கத்து வீட்டு பையன்.
கஷ்டப்பட்டு போடுறேன்னா இந்த மாதிரி களைச்சி விட்ருவானுங்களா, மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குழந்தைங்க களைச்சா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ஓடிடுவான் ஓடிடுவான், இப்போ ஓடிடுவான். யானை ஒன்று வந்திருக்கு. யானை குட்டி இன் பண்ணிருக்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:15 மணிக்கு நாங்கள் வந்து நோன்பு எடுக்க வந்து கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு நோன்பு எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டில் வந்து தீபத்துக்கு வந்து விளக்கேற்றுவோம். எங்கே பார்த்தீங்கன்னா துலக்கானத்தம்மன் எங்களோட எல்லையம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் போயிட்டு நோன்பு எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த நோன்பு எடுக்கிற அன்றைக்கி எங்கள் அம்மா எப்போவுமே வந்து நோம்பில் வந்து வளையல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு கோவிலே உட்காந்து கையில் வந்து நோன்பு வளையல் போட்டுப்பாங்க.
சிரி.
அது வந்து ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த வருஷம் எங்கள் அம்மா மாதிரியே நானும் வந்து அழகாக என்னோடய ஹஸ்பண்ட் கையால் வளையல் போட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எல்லா நோம்புக்கும் வந்து நல்லபடியாக எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். சிவபெருமானை அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. கோவில்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து சஞ்சய் கடைக்கு போயிருந்தோம்.
அக்கா
வந்து விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. மதியானமே பிரிஞ்சி வாங்கிட்டு வந்து எனக்கு ஊட்டி விட்டாங்க. என்னோட மம்மி பார்த்தீங்கன்னா தீபமாக இருந்தாலும் சரி நோம்பாக இருந்தாலும் சரி காலைலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருந்துட்டு தீப விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே விரதம் இருக்க மாட்டோம், மம்மி மட்டும் தான் இருப்போம். அதனால் அக்காவே வாங்கிட்டு வந்து ஊட்டி விட்டாங்க. 6:15 மணிக்கு கோவில்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே வந்து நம்மளோட தீப விளக்கு வந்து ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாசல்லேருந்து தான் நம்ம எப்போவுமே ஏற்றுவோம். அதனால் வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் ஏற்றிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு
அது ஏன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். போன வருஷம் இதே இடத்துல நான் தனியாக விளக்கு ஏற்றினேன். இந்த வருஷம் என்னோடய ஹஸ்பண்ட் கூட என்னோடய ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை தீபம் நான் செலிப்ரேட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளுக்கு நான் எப்போவுமே வந்து நன்றி கடன் பட்டு இருக்கேன் இந்த சூப்பரான வாழ்க்கையை எனக்கு தந்ததுக்கு.
வா
வாசலில் முதல் விளக்கு வச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு நிலை வாசலில் குலதெய்வத்தை நினச்சி அங்கே ஒரு 3 விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்மளோட பூ கோலத்தாண்டை வந்து விளக்கு ஏற்றிருந்தேன். இந்த விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக எல்லா கதவு எல்லா ரூம்ஸாண்டையும் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லேயும் போயிட்டு எங்கள் அம்மா வந்து சைடில் வந்து விளக்கேற்றிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக வந்து கிச்சன்லேயும் வந்து ஒரு விளக்கு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் சிவபெருமானாண்டையும் வந்து விளக்கு வச்சுட்டு முருகராண்டை விளக்கு வச்சுட்டு பூஜை ரூம் ஃபுல்லாகவும் நிறைய வந்து விளக்கு ஏற்றி வச்சுருந்தோம்.
விளக்கு
விளக்கோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 27, அதுக்கும் மேலே வைக்கலாம். சில பேர் வந்து 21 கூட வைப்பாங்க. 27 எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட 27 நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க.
27 விளக்கு தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வச்சு கூட சிவபெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டால் எல்லாமே பண்ணி தருவார். 27 விளக்கு வச்சு வீடு ஃபுல்லாக விளக்கு வச்சு தான் நம்ம பூஜை பண்ணோன்னு இல்லை. ஒரு விளக்கு ஏற்றி வச்சு தூய்மையாக உண்மையாக மனசார சாமி கும்பிட்டா எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இலை போட்டு சாமிக்கு வந்து நல்லபடியாக வந்து மனசார வந்து பூஜை பண்ணி முடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்காகவும் நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.
ஹே காய்ஸ், இவங்க பாத்தீங்களா யாருன்னு?
கூட சேர்ந்து
ஹாய். எங்க அம்மா இப்ப நோம்பு கயிறு கட்டுறாங்க.
பாய்.
எனக்கே கை உதுரு அது நானே.
இப்படி
Hi girls.
Hi girls இல்ல, hi guys.
Hi guys, guys சொல்லு, அங்க பாரு.
Girls என்னையா guys. ஹாய் கேர்ள்ஸ், நீங்கள் நோம்பு கயிறு கட்டுறாங்க எங்கள் ஒய்ஃபு.
ஏய் அது தெரியலடா.
ஸ்னேகா அப்பான்னு கரெக்டா காட்டுறேன். முத்து பொண்ணு இல்ல, ஸ்னேகா அப்பா.
சவுண்டா சொல்லிதான் தம்ப்நெயில் ஃபர்ஸ்ட் வைப்பேன். ஹாய் காய்ஸ், நாங்க
ஹாய் காய்ஸ், நாங்கள் கார்த்திகை தீபம் இன்னைக்கு நோம்பு சாமி கும்பிட்டு வந்து நோம்பு கயிறு கட்டுறோம்.
ஸ்னேகா கை காட்டு.
டி இப்படி காமிடடி.
நான் எப்படி கட்டணும்னோ அதே மாதிரி கட்டுறேன்.
ஏய்.
இந்த வருஷம் டபுள் ஹாப்பியாக இருக்குது. எப்போவுமே நோன்பு எடுக்க போகும்போது நாங்கள் 4 பேரும் நோன்பு எடுத்துகிட்டு வந்து நோன்பு கயிறு கட்டிப்போம். இந்த வருஷம் அஞ்சாவதாக ஜிஷ்ணுவும் வந்திருக்காரு. நாங்கள் 5 பேருமே வந்து நோன்பு எடுத்துகிட்டு வந்து 5 பேருக்குமே வந்து அம்மா வந்து கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஈவினிங் போல் ஜெகன் வந்திருந்தான், ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். எங்களோட டே எப்படி தான் போச்சு, உங்களோட டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எங்களோட ட்ரெஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கின்னு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் Zudio ஹால் வரப்போது. Stay tuned. Tata, love you all.